அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. திருப்பரங்குன்றம் மூட்டைச்சாமிகள். திருப்பரங்குன்றத்தில் வேண்டும் வரமளிக்கும் அற்புத ஜீவசமாதி. பழனி மூட்டை சாமிகள் என்று மதுரையில் தீட்சை பெற்ற siddhar. நாகங்களோடு விளையாடிய திருப்பரங்குன்றம் மூட்டைச்சாமிகள் யார்? திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் தங்கக்காசுகள் வைத்திருந்தாரா? சித்தர்கள் தம் சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் சித்தர்கள். மனம் மொழி மெய் கடந்தவர்கள் சித்தர்கள். மனிதகுலத்தை வாழ்விக்க வந்த கருணையாளர்கள் சித்தர்கள். நமக்கு குருமார்களும் சித்தர்கள். குடும்பத்திற்கு ஒரு குடும்பத் தலைவன் தேவை, ஊருக்கு ஒரு காவலன் தேவை, நாட்டிற்கு ஒரு தலைவன் தேவை. அதேபோல நம்மிடம் உள்ள ஆன்மா உய்வு பெற குருவானவர் தேவை. இங்கே தலைவன் குருவாக வருகின்றார். அதேபோல் அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஒரே தலைவன் என்ற நிலை அல்ல. ஒவ்வொரு ஆன்மாவின் பரிபக்குவத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குருமார்கள் வாய்க்கின்றார்கள். எப்படி ஒருவரின் உடை மற்றவருக்கு பொருந்தாதோ குருமார்களும் அப்படித்தான். சிலருக்கு அகத்தியர், சிலருக்கு போகர், சிலருக்கு சிவவாக்கியர் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு siddhar என்று கூறலாம். இப்படி நவகோடி சித்தர்கள் கால்பதித்த Tamilnadu டில் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகளும் ஒருவர். இவர் பழனி மூட்டை சாமிகள் என்று மதுரையில் தீட்சை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறது.
மதுரையில் முறைப்படி குருவிடம் தீட்சை பெறும்போது அவரே பழனி மூட்டை சாமிகள் என்று பெயரை பதிந்துதான் தீட்சையை பெற்றுள்ளார் என்று திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகளின் பூர்வீகம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர்.
இவருடைய பேர் வந்து ஸ்ரீலஸ்ரீ மூட்டை சுவாமிகள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து ஐக்கியமானார், ஜீவசமாதி ஆனார். அவர் மன்னார்குடியிலேருந்து வந்ததாக தான் சொன்னாங்க. வரும்போது எங்கள் தாத்தாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதிலேருந்து அவர் இங்கே தான் இருந்து இது பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வைகாசி மாதம் மிருகசீரிச நட்சத்திரம் அவர் ஜீவசமாதி ஆனது. அதிலேருந்து எங்கள் தாத்தா கூணா நாவண்ணா மாயாண்டி சாமி அவங்க தான் அதை பராமரிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னால் எங்கள் பாட்டி பார்த்தாங்க, அப்புறம் அம்மா அப்பா பார்த்தாங்க. இப்போ நான் என்னுடைய பிள்ளைகள் நாங்கள் அதை பார்த்துட்டு வர்றோம். அவர் வந்து தீட்சிதை வாங்குறதுக்கு போயிருக்கையில் பழனி மூட்டை சுவாமின்னு அவர் கொடுத்துருக்காரு. அந்த
திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். சித்தர்கள் பொதுவாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட செயலை அல்லது இயல்பை வெளிப்படுத்தியதன் காரணமாக அவர்களால் அறியப்பட்ட பெயர்களை பெறுகிறார்கள். அவர்களின் பெயர் பெரும்பாலும் அவர்கள் அடைந்த சித்தி அல்லது அவர்கள் மேற்கொண்ட செயலுடன் தொடர்புடையதாக இருக்கும். சில நேரங்களில் சித்தர்கள் செய்த செயல்களின் அடிப்படையில் சமூகம் அவர்களுக்கு ஒரு பெயரைச் சூட்டும். உதாரணமாக திருமூலர் தனது யோகக் கலைக்காகவும் பட்டினத்தார் உலக வாழ்க்கையை துறந்ததற்காகவும் அறியப்படுகிறார்கள். அவ்வகையில் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் பூர்வீகம் பற்றிய தகவல் மற்றும் சாமிகளின் இயற்பெயர் என்னவென்று தெரியாத காரணத்தால் ஒரு மூட்டையை தோளில் போட்டுக்கொண்டு ஊரை வலம் வந்து கொண்டிருந்த இவரை மக்கள் அனைவரும் மூட்டை சாமிகள் என்று அழைத்துள்ளனர்.
ஒரு மூட்டையை முதுகில் இரு வச்சுட்டு எந்த நேரம் மூட்டையோடு இருக்கிறதுனால தான் அவருக்கு மூட்டை சாமின்னு பேர் வச்சுருக்காங்க.
திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் மன்னார்குடியிலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. சித்தர்கள் என்றால் அறிவு நிறைந்தவர்கள் என்று பொருளாகும். சித்திகள் என்ற மனித அறிவுக்கு எட்டாத பல காரியங்களில் ஈடுபடுபவர்கள் சித்தர்கள். தியானம், மருத்துவம், ஆன்மீகம், தத்துவம், விஞ்ஞானம், ரசாயனம், சிற்பம், மொழியறிவு என பல்வேறுபட்ட துறைகளில் சிறந்து விளங்கியவர்கள் நம் சித்தர்கள். அப்படி சித்துகளில் தேர்ச்சி பெற்ற திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் அவரது உடலை ஒன்பது பாகங்களாக பிரிக்கவும் பிரித்த உடலை நவகண்ட யோகத்தில் கூட்டவும் கூடிய வல்லமை படைத்தவராக இருந்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது.
அவர் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு பின்னால் பறையமலைன்னு இருக்குது. அங்கே வந்து கை கால்லாம் தனித்தனியாக இருந்திருக்காரு. எல்லாருமே பார்த்தவங்கெல்லாம் மூட்டை சாமி யாரோ வெட்டி போட்டாங்க, கை கால் தனியாக எல்லாம் இருக்குன்னு சொல்லி இங்கேருந்து ஆளுகெல்லாம் போயிருக்காங்க.
போகும்போது அவர் துண்டெடுத்து தோளில் போட்டு அங்கேருந்து நடந்து வந்திருக்காரு. அப்போ அதுக்கு பேர் வந்து கண்டயோகின்னு சொல்லுவாங்க. நிறைய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் எந்த நேரமும் மூட்டையை தோளில் போட்டுக்கிட்டே இருப்பாராம். அதில் வந்து தங்க நாணயம்லாம் இருக்கிறதா சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய அற்புதங்கள் நிறையா செஞ்சுருக்காரு. தேனியிலேருந்து ஒருத்தருக்கு குழந்தை இல்லைன்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் அதெல்லாம் கொடுத்துருக்காரு. இவர் வைத்தியரும் கூட, வைத்தியர் நிறையா தைலம் இதெல்லாம் காய்ச்சி நிறையா சேல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அது கவர்மெண்ட் அப்ரூவ் ஆகி எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்த பிறந்து அவங்களும் தபால் போட்டு, தபால்லாம் இருக்குது இந்த மாதிரி போட்டிருக்கோம்னு நிறைய பேர் வர்றாங்க. இங்கே பிரதோஷம் செய்கிறோம், வெள்ளிக்கிழமை முக்கியமான பூஜை பண்ணுறோம். அவருடைய மிருகசீர நட்சத்திரத்துக்கு செய்கிறோம். நிறைய ஆளுக வந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச காரியம்லாம் நல்லபடியாக நடக்குது.
சித்த மருத்துவம் என்பது தென்னிந்திய தமிழ் மருத்துவ முறையாகும். பண்டைக்கால சித்தர்கள் இதனை உருவாக்கித் தந்துள்ளார்கள். இயற்கையில் கிடைக்கக்கூடிய எண்ணற்ற புல், பூண்டு, மரம், செடி, கொடி, வேர் முதலிய மூலிகைப் பொருட்களைக் கொண்டும் புன்னை, வேம்பு, எள் முதலிய தாவர எண்ணெய் வகைகளைக் கொண்டும் உருவாக்கப்படும் ஒரு மருத்துவ முறையாகும். அப்படி அரசாங்கத்தின் அனுமதியுடன் பல வகையான மூலிகைகளைக் கொண்டு எளிய மக்களும் பயன்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த தைல வகைகளை தயார் செய்து கொடுத்து மக்களின் பலதரப்பட்ட நோய்கள் குணமாகவும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அடைவதற்கான மருத்துவ முறைகளை கூறும் சிறந்த மருத்துவராகவும் பெயரெடுத்தவர்தான் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள்.
நிறைய அற்புதங்கள் நிறையா செஞ்சுருக்காரு. தேனியிலேருந்து ஒருத்தருக்கு குழந்தை இல்லைன்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் அதெல்லாம் கொடுத்துருக்காரு. இவர் வைத்தியரும் கூட, வைத்தியர் நிறையா தைலம் இதெல்லாம் காய்ச்சி நிறையா சேல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அது கவர்மெண்ட் அப்ரூவ் ஆகி எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்த பிறந்து அவங்களும் தபால் போட்டு, தபால்லாம் இருக்குது இந்த மாதிரி போட்டிருக்கோம்னு நிறைய பேர் வர்றாங்க. இங்கே பிரதோஷம் செய்கிறோம், வெள்ளிக்கிழமை முக்கியமான பூஜை பண்ணுறோம். அவருடைய மிருகசீர நட்சத்திரத்துக்கு செய்கிறோம். நிறைய ஆளுக வந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச காரியம்லாம் நல்லபடியாக நடக்குது.
சித்தர்களின் ஜீவசமாதி என்பது சித்தர் ஒருவர் தன் உடலை விட்டு நீங்கும் போது அந்த உடலை அப்படியே சமாதியில் வைத்து ஆன்மாவை நிலைநிறுத்துவது ஆகும். சித்தர்கள் இந்த ஜீவசமாதி நிலையை அடைவதன் மூலம் தங்கள் சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆன்மீக வழிகாட்டுதலை தொடர்ந்து வழங்குகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தங்கள் ஜீவசமாதி தலங்கள் வழியாக தொடர்ந்து சக்தியை வெளிப்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக சித்த புருஷர்களின் ஆன்மாவானது ஏதோ ஒரு வகையில் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு பேருதவிகளை இன்றளவும் செய்து கொண்டுதான் இருக்கின்றது என்பது ஜீவசமாதிக்கு வரும் பக்தர்கள் மூலம் நம்மால் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தியாகும்.
நாங்கள் முன்னாடி இதுக்கு முன்னாடி சன்னதி தெருவில் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே இடம் வாங்கி வீடு கட்டி வந்தோம். அங்கே இல்லாத மன நிம்மதி இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு பரிபூரணமாக கிடச்சிருக்கு.
திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் தற்போது உள்ள ஜீவசமாதி உள்ள இடத்திற்கு அவருடைய காலத்தில் வருகை புரிந்தபோது பெரும் புதர்கள் மண்டிக் கிடந்த அந்த இடமானது நாகங்களின் வாழ்விடமாக இருந்துள்ளது என்று கூறினால் நம்மால் நம்புவதற்குச் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் தான் வைத்திருந்த பொன்மூட்டை, அன்னதான மூட்டை என தனக்கு அழியா பெயரை பெற்றுத்தந்த மூட்டைகளை தரையில் வைத்துவிட்டு தவம் புரிய ஆரம்பித்ததும் நாகங்கள் அவரைச் சுற்றி வலம் வந்து கொண்டிருப்பதைக் கண்ட மக்கள் அச்சத்துடன் ஓடிய சம்பவங்கள் அங்கு நடந்துள்ளது என தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் இப்போ வீடு கட்டும்போது இந்த இடத்துல காடாக இருக்குது, இதுக்குள்ளே போய் எப்படி வீடு கட்டி போ போகிறீங்கன்னாங்க. அப்போ சொல்லுவாங்க, இங்கே மூட்டை சுவாமின்னு ஒரு siddhar இருந்தார், அவர் புரண்ட இடம்தான் இதுவான். அப்போ மூட்டையோட இந்த பக்கம் அரை நிவாரணம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு இந்த பின்பக்கம் எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம்லாம் அப்போ ஃபுல்லாகவே நாகங்கள் தான் இருக்குமா அந்த இடத்துல. அவர் சுற்றி அவர் உக்காந்துருந்தாலும் பொன் மூட்டை, மூட்டை சாமி, அன்னதான மூட்டைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பல மூட்டைகளும் இருக்குமா அவர்கிட்ட. அந்த நாகங்களும் அவர் மேலே ஏறி விளையாண்டுக்கிட்டு இருக்குமா. எந்த ஒரு அச்சம் இல்லாமல் எல்லாத்தையும் சாதாரண ஒரு மனிதர் மாதிரி எடுத்து நேசிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு தன்மையாக அவர் அந்த நாகங்களோட பழகிக்கிட்டு இருப்பாராம்.
அதே இடத்தில் இன்று பல குடியிருப்புகள் வருவதற்கு காரணமாக இருந்தது எது என்று கேட்டால் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகளின் மரணபயத்தை போக்கிய யோகக்கலையும் தியானமும் தான் என்றால் அது மிகையாகாது. siddhar காலடித் தடம் பதிந்த தலம் எங்களை காக்கும் என்பதில் பலத்த நம்பிக்கை கொண்டுள்ளனர் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகளின் ஜீவசமாதியை சுற்றியிருக்கும் மக்கள்.
கோயில் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கும் நான் போவேன். அங்கே சொல்லுவாங்க, நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணீங்களோ இந்த இடத்துல உங்களுக்கு இடம் கிடச்சிருக்கு, எங்களுக்கும் இப்படி ஒரு இடம் கிடைக்குமான்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா. சாமியை கும்பிடுங்க, கண்டபடியாக எங்கேயாவது இந்த ச சுற்று சுற்றி உள்ள பகுதியில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம், நாங்களும் சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க அதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் சாமி கும்பிடன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ இங்கே வந்து நல்லா இவங்க வீட்டை ஒட்டி தான் என்னுடைய செவரும் வீடை கட்டியிருக்கேன். நல்லபடியாக எந்த ஒரு மன கசப்புமோ கஷ்டங்களும் இல்லை. எது வந்தாலும் ஈஸியான ஒரு நிலமையில போயிடும். நான் இவங்க அருளால தான் இருக்கோம். இவங்க இடத்துல எங்களுக்கு ஒரு கையகல இடம் கிடச்சிருக்குல்ல, அதுவே நாங்கள் பெரிய பாக்கியமாக நினச்சிட்டு இருக்கோம்.
நிறைய அற்புதங்கள் நல்லா பண்ணியிருக்காரு, நிறையா பண்ணுறாரு. இப்போவும் நிறையா பேர் வர்றாங்க.
வேண்டிக்கிட்டு தான் போகிறாங்க, எல்லாமே நடக்குது. இப்போ ஏதாவது ஒரு கவலையாக படுத்திருந்தோம்னா யாரோ மாதிரி வந்து அவர் நிறைய அற்புதம் பண்ணியிருக்காரு, அது நமக்கு நல்லா தெரியும். ம் இப்போ குரு பூசைக்கெல்லாம் நடக்கையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலன்னு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் நீ நான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லி தான் எல்லாமே நடத்தினார். எந்த தடங்களும் எதுவும் இல்லை. அதெல்லாம் நிறையா விஷயம் நான் கண்டிருக்கேன். எனக்கு பரிபூர்ணமாக இருக்கார், அதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
மதுரையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் திருப்பரங்குன்றம் இன்ஜினியரிங் காலேஜ் பஸ் நிறுத்தத்தில் உள்ள விவோ ஆபீஸுக்கு எதிர்புறம் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகளின் குருபூஜையானது மிகவும் சிறப்பான முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. வாழிய அருட்திரு திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் புகழ். வளர்க அருட்திரு திருப்பரங்குன்றம் மூட்டை சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.